அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு GSM mobile alert unit வந்து எப்படி கனெக்ட் பண்றதுன்னு பத்தி காமிக்க போறோம். இங்க பாருங்க, இதுக்கு அந்த battery, GSM mobile alert unit, energizer, இது மூணையும் வச்சு நம்ம இது எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும் பத்தி காமிக்க போறோம். GSM யூனிட்டுக்கு 5 ஒயர் இருக்க மாதிரி பின்னோட ஒரு இது கொடுக்குறோம், பின் கொடுக்குறோம். நம்ம 5 ஒயர் இருக்க மாதிரி ஒரு பின் கொடுக்குறோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் 2 கிளிப் வந்து பேட்டரிக்கு போறது, செகண்ட் வர 2 ஒயர்ஸ் வந்து எனர்ஜைசர் கனெக்ட் பண்றோம், மூணாவது வர ஒயர் வந்து அலாம் கனெக்ட் பண்றோம். இது பாருங்க, இப்ப கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்ப இந்த GSM யூனிட்ல இந்த பாருங்க, இந்த பின்னுக்கு இந்த கீழே வரி வரியா இருக்க இடத்துல வச்சு மேல் பக்கமா கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணிட்டு இந்த GSM alert யூனிட்டை பேட்டரியில கனெக்ட் பண்றோம். இப்ப நம்ம டெஸ்டிங்காக ஒரு சின்ன பேட்டரி நம்ம போட்டிருக்கோம், பேட்டரியில கனெக்ட் பண்ணிருக்கேன். அடுத்ததா 2 கிளிப் வருது, ரெண்டு ஒயர் வருது. இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த எனர்ஜைசரோட பேட்டரி கொடுக்க வேண்டிய கிளிப்போட பாசிட்டிவ் நெகட்டிவ்ல கனெக்ட் பண்ணணும். இப்போ இந்த ஸ்லீவ் ரிமூவ் பண்ணிக்கிறேன் நான். இது ஆக்சுவலா வந்து நீங்க வந்து கனெக்ட் பண்ணும்போது ப்ராப்பரா இந்த கிளிப்பை கட் பண்ணிட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து டேப் அடிச்சு ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா இப்படி போடும்போது ரெண்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் முடிச்சுன்னா ஷார்ட்டா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நான் இப்ப டெம்பரவரியா கனெக்ஷன் கொடுக்குறக்கா இப்படி கொடுத்துருக்கேன் நான். இப்போ GSM alert யூனிட்டோட ஃபர்ஸ்ட் 2 கிளிப்பு பேட்டரிக்கும் செகண்ட் 2 கிளிப்பு எனர்ஜைசருக்கும் நம்ம கொடுத்துட்டு இப்போ அடுத்தபடியா இந்த நெட்வொர்க் கேபிள, ஏரியல் கேபிள வந்து நம்ம கனெக்ட் பண்றோம். இல்ல பாருங்க, சின்ன ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த GSM unit சைட்ல ஆண்டனா கனெக்ட் பண்ற கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டனா கூட சைட்ல கொடுத்து இப்படி த்ரெட் பண்ணீங்கன்னா போதும், ஃபுல்லா கவர் ஆயிக்கும். இந்த ஆண்டனா மஸ்ட், இது இருந்தா மட்டும் தான் நெட்வொர்க் நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்டீலா இருந்தா வெளியே வச்சுக்கங்க, எதுல மெட்டல்ல வச்சு ஐட்டு எதுல வச்சுங்கன்னா நின்னுக்குது. மேக்னெட்டிக் ஸ்டீல் இது, ஏரியல் இது கொடுத்தாச்சு. கொடுத்த பின்னாடி அடுத்ததா இந்த எக்ஸ்டர்னல் ஹார்னுக்கு ஒரு பின்னு கொடுப்போம் எனர்ஜைசருக்கு. அந்த எக்ஸ்டர்னல் ஹார்ன் பின்ன சைட்ல கனெக்ட் பண்ணிட்டு இதுல பாசிட்டிவ் ஒன்று நெகட்டிவ் ஒன்று நம்ம பேட்டரி ஹார்ன் கனெக்ட் பண்ணுவோம். அந்த ஹார்ன் கனெக்ட் பண்ற பாசிட்டிவ் நெகட்டிவ்ல நம்ம நெகட்டிவ் மட்டும் இந்த அஞ்சாவதா ஒரு ஒயர் வருது பாத்தீங்கன்னா GSMல சிங்கிள் ஒயர் இந்த நெகட்டிவ்ல வந்து கனெக்ட் பண்றோம். கனெக்ட் பண்ணி லாக் பண்றோம். இதுக்கு மேல நீங்க எக்ஸ்டர்னல் ஹார்ன் இது கூடயே பிளஸ் பண்ணிக்கங்க. அப்படியே இதுல பாசிட்டிவ் கொடுத்து நெகட்டிவ் கொடுத்து எக்ஸ்டர்னல் ஹார்ன் வெளியே எடுத்துக்கங்க. இது எதுக்காக கொடுக்குறோம்னா இன்கேஸ் ஃபென்ஸ் ஃபெயிலியர்னா அலாரம் அடிக்கும். இந்த அலாரம் அடிக்கிற சிக்னலை வச்சு இந்த ஃபர்ஸ்ட் நம்பருக்கு இதுல இருந்து வந்து கால் போகும் இந்த GSM யூனிட்ல இருந்து. அதுக்காகத்தான் வந்து இதை வந்து நம்ம கனெக்ட் பண்றோம். அடுத்ததா இதுல வந்து சிம் கார்டு நம்ம போடணும். நம்ம இப்ப நம்ம கிட்ட இருக்க சிம் கார்டு பாருங்க, பொசிஷன் எப்படி இருக்கும், கொஞ்சம் க்ளோஸா வாங்க பாருங்க. இந்த பொசிஷன், இந்த கட்டிங் பொசிஷன் ரைட் சைட்ல வர மாதிரி வச்சு இதே ஆங்கிள் நம்ம உள்ள இன்செர்ட் பண்றோம். ஜஸ்ட் இப்படி இன்செர்ட் பண்ணா ஃபுல்லா க்ளோஸ் ஆயிக்கும் உங்களுக்கு. பாருங்க, மேனுவல் வச்சு காமிக்கிற எனர்ஜிஸ் ரன் ஆகுது. இப்போ டிஸ்பிளே எரியாது, எனர்ஜிசர் வந்து ரன் ஆகும் உங்களுக்கு. பட் அதே ஆட்டோக்கு சேஞ்ச் பண்றேன். இப்போ கீழே சுவிட்ச் ஆம்பிட்டேன். ஆட்டோல வச்சா இந்த GSM யூனிட்டோட சிக்னல் காமிக்குது பாருங்க. இதுல வந்து ஃபிளிக்கர் ஆயிட்டு இருக்கிறது வந்து சிக்னல். இந்த ஒர்க்கிங் லைட் வந்து ஒன்ஸ் ஒரு டைம் எரிஞ்சு ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து சிக்னல் லைட் கரெக்டா எரியும். இது எரிஞ்சுதுன்னா வந்து அது கொஞ்சம் டைம் விட்டு எரியும் பாருங்க. ஒன்ஸ் ஒர்க்கிங் லைட் எரிஞ்சு அது ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சிக்னல் லைட் கிடைக்கும் பாருங்க. இதுக்கப்புறம் நெட்வொர்க் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருச்சுன்னு அர்த்தங்க. இதுக்கப்புறம் ஃபர்தரா நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ எனர்ஜைசர் ஆஃப்னு ஸ்டேட்டஸ் காமிச்சிருச்சு. இது மொபைல் இதுல GSM யூனிட்ல வந்துருச்சு. இப்போ வந்து சிம் கார்டு வந்து அதுல கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இந்த நம்பருக்கு வந்து நம்ம கால் பண்ண போறோம். இந்த எனர்ஜைசர் சுவிட்சஸ் எல்லாம் ஆன்ல இருக்குது. எனர்ஜைசர் வந்து இப்போ ஆஃப் கண்டிஷன்ல இருக்கு. இப்போ எனர்ஜைசர் ஆஃப்னு இதே ஸ்டேட்டஸ் காமிக்குது. இப்போ வந்து இந்த மொபைல்ல இருந்து நாம அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்ப போறோம். இப்போ பாருங்க, மெசேஜுக்கு போறோம். ப்ளஸ் புது மெசேஜ். இந்த ரெசிபியன்ட் நேம் வந்து 80, இந்த நம்பர் வந்து 8098, சாரி 8098 504144. இதுதான் வந்து சிம் கார்டோட நம்பர். இந்த சிம் கார்டு நம்பர் போட்டாச்சு. அடுத்தபடியா இதுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்பரை ஆட் பண்ணணும் நம்ம இதுல. இப்போ இந்த என் கையில இருக்கிற அந்த போனோட நம்பரை வந்து இதுல ஆட் பண்றோம். அதுக்கு வந்து யூசர் USR1, user 1, இது 5 வரைக்கும் 5 பேர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். USRன்னு போட்டு ஸ்பேஸ் விட்டு இப்போ இந்த மொபைல் நம்பரை வந்து நம்ம ஆட் பண்றோம். 9626661016. இப்போ இந்த நம்பர் வந்து இதுக்கு ஆட் பண்ணி நான் மெசேஜ் அனுப்புறேன். இப்போ நம்பர் 1 வந்து இதுல ஆட் ஆகணும். அதுக்கு பாருங்க மெசேஜ் ரிசீவ்டுன்னு வரும். யூசர் 1 மெசேஜ் ரிசீவ்டு இது வந்திருக்குங்களா? இப்போ இந்த நம்பர் வந்து ஆட் ஆயிடுச்சு. யூசர் 1 ஆட் ஆயிடுச்சு. இப்போ ரிசீவ்டு யூசர் 1 வந்துருச்சு. இப்போ அதுக்கு அடுத்தபடியா நாம இன்னொரு நம்பரை ஆட் பண்றேன். USR2 user 2 space 98659332669. இது ஏன் நம்பர். இதை யூசர் 2க்கு ஆட் பண்றேன். திரும்ப பாருங்க, ரெண்டாவது நம்பருக்கு ஆட் ஆகுது. இப்போ incoming message user 2 1 and 2 வந்து ஆட் ஆயிடுச்சு. இது first number, second number add ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு நம்பர் மட்டும் ஆட் பண்ணி காமிக்கிறோம். இப்போ பின்னாடி பேக் வந்துடும். வந்துட்டு இப்போ இந்த நம்பருக்கு நம்ம கால் பண்றோம். ஃபர்ஸ்ட் நம்பருக்கு இந்த நம்ம சிம் கார்டு நம்பருக்கு கால் பண்றோம். இந்த சிம் கார்டு நம்பர் 8098504144. இந்த நம்பருக்கு இப்போ கால் பண்றேன். கால் போனோடனே இன்கமிங் கால் ரிங் ஆகி அட்டன் ஆயிரும், ஆட்டோ அட்டன் ஆயிரும். நாம அப்ப டயல் பேடு போய் 1 அமுத்தினோடனே இந்த எனர்ஜைசர் ஆன் ஆகும் பாருங்க. இப்போ நான் பாருங்க 1 ப்ரெஸ் பண்றேன், எனர்ஜைசர் ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆனோடனே கால் கட் ஆயிடும். இப்போ நீங்க அடுத்த ஆப்ஷன் போற மாதிரி ஒரு 30 செகண்ட் கேப் கொடுத்து பாருங்க, எனர்ஜைசர் ஆன் ஸ்டேட்டஸ் காமிக்குது. இப்போ திரும்ப அதே நம்பருக்கு கால் பண்றேன். கால் அட்டன் ஆனோடனே டயல் பேட் ஆன் பண்ணி 2 ப்ரெஸ் பண்ணீங்கன்னா யூனிட் ஆஃப் ஆயிரும். இவ்வளவுதான் விஷயம். அடுத்ததா இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஸ்டேட்டஸும் இது ஆன்லுக்கா ஆஃப்லுக்கான்னு செக் பண்றது எப்படின்னு காமிக்கிறேன். பாருங்க, அதே நம்பர் தான். ஃபர்ஸ்ட் நம்பர் டயல் பண்றோம். டயல் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து 1 அமுத்துனா ஆனு, 2 அமுத்துனா ஆஃப் சொல்லியிருந்தேன். இப்ப பாருங்க மூணாவது அனுப்புறேன். மூணாவது நம்பர் அமுத்துனீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டா இந்த கால் கட் ஆயிட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அதாவது அந்த யூனிட் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட் Protection is on அப்படின்னு வருது, லைவ் ஸ்டேட்டஸ். இப்போ வந்து யூனிட் ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்காங்கிறது வந்து உங்களுக்கு. இப்போ இந்த நம்பருக்கு மறுபடியும் கால் பண்றேன். ரிங் போகுது, இன்கமிங் கால் வருது. இப்போ நான் பேட் டயல் பேட் பண்ணி இப்போ நாலாம் நம்பர் அனுப்பணும்னு ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்ல, அதாவது யார் யாரெல்லாம் நம்பர் ஆட் பண்ணிக்குன்னு காமிக்கும். இப்போ நாலாம் நம்பர் அனுப்பணும்னு பாருங்க, கால் கட் ஆயிடுச்சு. எனக்கு இமீடியட்டா ஒரு மெசேஜ் வரும். இந்த மெசேஜ் வந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்றேன் பாருங்க. User 1 9626661016, user 2 9659 32669, user 3 4 5 வரைக்கும் ஆட் பண்ணலாம் நாம. இதுதான் ஸ்டேட். அலாரத்துக்காக கனெக்ட் பண்ணி இப்போ வந்து இதுல வந்து 5 ஒயர்ஸ்ல ஒன்று பேட்டரிக்கு எனர்ஜி கொடுத்துட்டோம். இன்னொன்னு வந்து நம்ம சிங்கிள் ஒயர் ஹார்னுக்காக நெகட்டிவ்ல கனெக்ட் பண்ணிருக்கோம். இது வந்து எப்படின்னா இந்த ஃபென்ஸ் ஃபால்ட் ஷார்ட் ஆன உடனே இமீடியட்டா வந்து இந்த GSM வழியா இது மொபைல் ஃபர்ஸ்ட் நம்பருக்கு வந்து கால் வரும். இது பாருங்க, ஃபென்ஸ் ஃபால்ட்னு கால் வரும். ஷார்ட் பண்றேன் இப்ப நானு. இப்போ அலாரம் அடிக்குது. அந்த நம்பருக்கு கால் வருது பாருங்க. 8098504144 சிம் கார்டோட நம்பர்ல கால் வந்துச்சு. இப்போ ஃபென்ஸ் ஃபைல் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நைட் தூங்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு கால் அலர்ட் இருக்கும். இது இந்த காலை நம்ம கட் பண்ணிட்டோம். மொபைல் அலர்ட் யூனிட் எப்படி ஆப்ரேட் பண்றது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுல உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கீழே வர நம்பருக்கு கண்டிப்பா கால் பண்ணுங்க. நன்றி.